காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 அத்வைதம் பிரிவில் பகுதி 258. போர் தீர்ந்து அமைதி காண. தேவாசுரர் யார்? ஒரு காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் ஒருத்தரோடு ஒருத்தர் சண்டை போட்டுக்கொண்டார்கள் என்று சாந்தோக்கிய உபனிஷத்தில் ஒரு கதை வருகிறது. இதற்கு நம்முடைய ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணும்போது இங்கே தேவர்கள் என்று சொல்லியிருப்பது கர்மானுஷ்டானத்தால் பரிசுத்தி செய்யப்பட்ட இந்திரிய விருத்திகளை, அதாவது புலன்களின் ஓட்டங்களைத்தான். அப்படியே அசுரர்கள் என்பது வெறும் விஷய போகங்களுடன், அதாவது சிற்றின்பங்களுடன் சம்பந்தப்பட்ட இந்திரிய விருத்திகளைத்தான் என்று சொல்கிறார். அப்புறம் இன்னும் ஸ்பஷ்டமாகவே இங்கே கூறப்படும் தேவாசுர யுத்தம் அனாதி காலமாக சமஸ்த பிராணிகளில் ஒரு ஜீவன் விடாமல் எல்லாருக்குள்ளேயும் நடந்து கொண்டிருக்கிற போராட்டம்தான் என்கிறார். அதாவது ஜீவனுடைய இந்திரியங்களை வெளி விஷயங்களில் இழுத்து கொண்டு போகிற போக்குகளே அசுரர்கள் என்றும், அவற்றை உள்முகப்படுத்தும் போக்குகள் தேவர்கள் என்றும், ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளும் இந்த இரண்டுக்கும் இடையே உண்டாகும் போராட்டம்தான் இங்கே உபனிஷத் சொல்கிற தேவாசுர போர் என்றும் ஆச்சாரியால் எடுத்து காட்டியிருக்கிறார். இப்படி சொன்னதால் அவர் இந்த காலத்தில் புராணம் எதுவும் நிஜமாய் நடக்கவில்லை, அவையெல்லாம் உருவக கதைகள்தான், சிம்பாலிக்கல் தான், அலிகாரிக்கல் ஸ்டோரிஸ் தான் என்று சொல்லும் கோஷ்டியை சேர்ந்தவர் என்று நினைத்துவிடக்கூடாது. உபனிஷத்துகளிலேயே இன்னும் பல இடங்களில் தேவாசுரர்களை பற்றி வருகிறது. உதாரணமாக கேனோபனிஷத்தில் பரமாத்மா தேவர்களுக்காக ஜெயித்து கொடுத்ததாக வருகிறது. அங்கேயெல்லாம் ஆச்சாரியால் தேவர்களை வெறும் உருவகமாக சொல்லவில்லை. பிரம்மசூத்திரத்தில் தேவாதிகரணம் என்பதற்கு பாஷ்யம் பண்ணும்போது பூலோகத்தில் நாம் இருக்கிற மாதிரி தேவலோகத்தில் தேவர்கள் இருக்கிறார்கள். இந்திரிய சுகவாசிகளான அவர்களுக்கும் அபஜயம், அதனால் கஷ்டம், அசூயை முதலியன இருக்கின்றன. ஆனபடியால் அவர்களும் நம்மில் சிலர் மாதிரி வைராக்கியம் அடைந்து அதன்பின் பிரம்ம விசாரம் செய்து ஞானத்தினால் அத்வைத முக்தி பெற இடம் உண்டு என்று சித்தாந்தம் செய்திருக்கிறார். ஆனால் வேத உபனிஷத்துகளில் சில இடத்தில் ஒரு தத்துவத்தை சொல்லவும் தேவர் அசுரர் என்று உருவகமாக கதை கட்டுவது உண்டு. இதை அர்த்தவாதம் என்பார்கள். அதாவது கதைக்காக கதை அல்ல, தத்துவார்த்தத்தை சொல்லவே கதை உபாயமாக்கி கொள்ளப்படுகிறது. மேலே சொன்ன சாந்தோக்கிய கதை இந்த வகையைச் சேர்ந்ததுதான் என்பது பகவத்பாதாள் அபிப்பிராயம். இங்கே தேவர் என்பது இந்திரிய சுகவாசிகளான ஒரு ஜீவ இனத்தை குறிக்காமல் இந்திரிய சுகத்தை விட்டு நித்திய சுகத்துக்கு ஜீவனை திருப்பிவிடும் நல்ல சக்திகளை குறிக்கிறது.
பெர்சானிஃபை செய்கிறது. கீதையிலே தெய்வ அசுர சம்பத் விபாக யோகம் என்று ஒரு அத்தியாயம் இருக்கிறது. அதிலே பகவான் கிருஷ்ண பரமாத்மா தெய்வீக குணங்கள் என்னென்ன, அசுர குணங்கள் என்னென்ன என்று ஜாபிதா போட்ட மாதிரி கோர்வையாக கொடுத்திருக்கிறார். பயமற்ற குணம், சுத்தமான சாத்வீக எண்ணம் என்று ஆரம்பித்து தானம், தபஸ், நேர்மை, அஹிம்சை, சத்தியம், தியாகம், சாந்தம், பிரத்தியாரிடம் கொஞ்சமும் குரோதம், பொறாமை, துரோக சிந்தனை இல்லாமல் அவர்கள் என்ன தப்பு பண்ணினாலும் க்ஷமித்து கொண்டு சர்வ பூதங்களிடமும் தயையோடு இருப்பது என்று இப்படியானவற்றையெல்லாம் தெய்வீ சம்பத் என்கிறார். தெய்வீ சம்பத் என்றால் தெய்வீகமான குணச்செல்வம். இந்த குணங்களைத்தான் சில சமயங்களில் தேவகணம் என்று சொல்லி அசுர கணங்களோடு சண்டை போடுவதாக ரூபகம், அதாவது உருவகம் செய்வது. அசுர கணம் என்பது இதே மாதிரி எந்த அசுர குணங்களுக்கு ரூபகமாய் இருக்கின்றன என்பதையும் சொல்கிறார். டம்பம், கர்வம், குரோதம், சுடுசொல், அஞ்ஞானம் ஆகியவை அசுரத்தன்மையுள்ளவை. சாஸ்திரங்களில் இப்படி பண்ணு, இப்படி பண்ணாதே என்று சொன்ன பிரவிற்த்தி நிவிருத்திகளுக்கு நேர் மாறாக பண்ணுவது, அனாச்சாரமாக, அசத்தியமாக, மிருகப்பிராயமாக இருப்பது என்று இப்படி அசுர குணங்களுக்கு ஜாபிதா கொடுத்து கொண்டு போகிறார். சம்சார கட்டிலிருந்து விடுவித்து மோட்சத்துக்கு சேர்க்க உதவுகிற எல்லாம் தெய்வீ சம்பத் என்றும், இன்னும் கெட்டியாக கட்டி போடுவதெல்லாம் அசுர சம்பத் என்றும் தெளிவாக விளக்கிவிட்டு, அப்பா அர்ஜுனா, இதிலே நாம் எதுவோ எதிலோ போய் விழுவோமோ என்று கவலைப்படாதேயப்பா, தெய்வீ சம்பத்துக்கு பாத்திரனாகத்தான் நீ பிறந்திருக்கிறாய் என்று ரொம்ப கருணையோடு தைரியம் சொல்கிறார். இதிலிருந்து ஒரு ஜீவனை ஆசிரயித்திருப்பவைதான் தேவ அசுர சக்திகள் என்று தெரிகிறது. நமக்கே இந்த தேவாசுர யுத்தம், அதாவது நமக்குள்ளே நடக்கிற போராட்டம் நன்றாக தெரியத்தான் செய்கிறது. ஒரு பக்கம் யாரோ நல்ல காரியம் பண்ணு, காமியாய் திரியாதே, கோவிச்சுக்காதே, அசூயைப்படாதே, கோயிலுக்கு போ, தியானம் பண்ணு, தொண்டு பண்ணு என்று சொல்கிற மாதிரி இருக்கிறது. இன்னொரு பக்கம் இதற்கெல்லாம் நேர் வித்தியாசமாக யாரோ நம்மை தூண்டுகிறது போல இருக்கிறது. துரதிருஷ்டவசமாக பின்னாலே சொன்னவர் தூண்டிவிடுகிற வழியில்தான் நாம் முக்காலே மூணு வீசம் போகிறோம். அப்புறம் அழுகிறோம், அவமானப்படுகிறோம், பச்சாதாபப்படுகிறோம். அந்த மாதிரி சமயங்களில் முதலில் சொன்ன குரலின்படி துளி நடக்க பார்க்கிறோம். மறுபடி இரண்டாவது குரல் பெரிசாக கேட்கிறது, சறுக்கி விழுகிறோம். மறுபடி அப்போதைக்கு ஒரு சத் சங்கல்பம் பண்ணிக்கொண்டு சறுக்கு மரத்தில் ஏற பார்க்கிறோம். ஒரே வளவளப்பான சறுக்கு மரத்தில் ஏறுகிறவனும் எண்ணெயை பூசிக்கொண்டு ஏற பார்க்கிற மாதிரிதான் நம் சுபயத்னம் இருக்கிறது. ஆனால் எங்கேயோ துளி அது இல்லாமல் இல்லை. யத்னம் என்று செயல் முயற்சியாக அது வராத போது கூட இப்படி யத்னம் பண்ணு, இதற்கு வேறேயான வழியில் நீ போறது சரியில்லை என்று உள்ளே யாரோ சொல்வது மட்டும் நடக்கிறது. மாறி மாறி நம்மை தப்புகளிலே தூண்டிவிடுகிற சக்தியும் இதுவுமாக குஸ்தி போட்டு கொண்டிருக்கின்றன. அதாவது கெட்ட விருத்திகளுக்கும் நல்ல விருத்திகளுக்கும் நம் மனசில் நித்தியம் சண்டை நடக்கிறது. விருத்தி என்றால் போக்கு, ஓட்டம். சித்த விருத்தி என்றால் நம் எண்ணங்களின் ஓட்டம். ஒவ்வொரு தினுசான ஓட்டமும் ஒரு விருத்தி. இப்படி க்ஷணத்துக்கு 100 விருத்தி நம் சித்தத்தில். அதில் 90 கெட்ட விருத்தி, 10 நல்லதாக இருக்கலாம். நல்ல விருத்தி தான் தேவர்கள், கெட்ட விருத்திகள் அசுரர்கள்.